Hello friends, welcome to Viji Thiags. எங்கள் குலதெய்வமான நெல்லூர் அம்மன் கோவலை கிராமத்தில் வந்தவாசி கிட்ட இந்த கோவில் இருக்குது. சித்திரை திருவிழா ரொம்ப விமர்சையாக இருக்கும். வாங்க என்னோட சேர்ந்து இந்த சித்திரை திருவிழாவை என்ஜாய் பண்ணுங்கள்.
ஏழு மணிக்கு நம்ம கிளம்புறோன்னும் பொழுது சுவாமி பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணி ரதத்தில் வச்சு வெளியில் வச்சுருப்பாங்க. ஆடு அடுத்தது கோழி இது பலியிடுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து வேண்டுதல் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த நேர்த்தி கடன் எல்லாம் முடிச்சிருவாங்க. ரொம்ப காலையில் போகிறோன் போது அதெல்லாம் பார்க்கலாம். எனக்கு அதை பார்க்குறதுல ஈடுபாடு இல்லை அப்படின்றதால நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பியிருக்கேன். சுவாமி வெளியில் வந்த பிறகு நம்ம போய் பார்க்கும் பொழுது அலங்காரம் ரொம்பவே அழகாக இருக்கும். ஊரில் பார்த்திங்கன்னா எல்லாம் இப்போ தான் சென்னையிலேருந்து காரில் வரக்கூடியவங்கெல்லாம் வந்துட்டுருக்காங்க. பஸ்ஸில் வரக்கூடியவங்கெல்லாம் நேற்றே பார்த்திங்கன்னா வந்தாச்சு. எல்லா ஊர் மக்களும் இப்போ கோவிலுக்கு போயின்னு இருக்காங்க. இந்த கோவளை கிராமம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம், அடுத்தது வந்தவாசி வட்டம், கோவளை கிராமம். இது வந்தவாசியிலேருந்து பதினேழு கிலோமீட்டரில் இருக்குது. இந்த கோவளை கிராமம் தான் என்னோடய அம்மா பிறந்த ஊர். இந்த ஊருக்கு ஒரு எனக்கு கருத்து தெரிஞ்ச ஒரு அஞ்சு வயசுலேருந்தே இந்த திருவிழாவை நான் பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த திருவிழா என்னோடய டைரியில் கண்டிப்பாக யூடியூப் டைரியில் இடம் பெறணும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் நான் பதிவு செய்திருக்கேன். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் பில்டிங் பார்த்திங்கன்னா ஒரு துர்க்கை அம்மன் ஆலயம். உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே நம்ம போகும் பொழுதே நல்ல பெரிய பெரிய பதாகைகள் வச்சுருந்தாங்க. திருவிழா குழுக்கள், அடுத்தது இளைஞர்கள் அவங்களோட படங்கள் வச்சு இந்த திருவிழாவுக்கான ஒரு வரவேற்பு பதாகை வச்சுருந்தாங்க. நிறைய கடைகள்லாம் இருந்தது. நான் ஒரு அஞ்சு பத்து வயசில் எனக்கு கருத்து தெரிஞ்சு அப்போ பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்காது. ஆனால் இப்போ ரொம்ப அதிகமான கூட்டம் இருக்குது. இங்கே பார்க்கக்கூடிய இந்த அரச மரம் ரொம்ப காலமாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா அந்த காலத்தில் பஞ்சாயத்துக்கு சொம்பு வச்சு இங்கே உட்காந்துருப்பாங்களோ அப்படின்ட்டு. திருவள்ளுவர் படம் வரைஞ்சிருக்கிறது தான் லைப்ரரி. அடுத்தபடி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடுகள் எல்லாம் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. ஸோ கடைகளை வேடிக்கை பார்த்தபடியே நம்ம திருவிழாவுக்கு போகலாம். இங்கே முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது திரௌபதி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் பத்து நாள் திருவிழா. எல்லா ஊர்கள்லேயும் எப்படி திரௌபதி அம்மன் ஆலயத்தில் பத்து நாள் திருவிழா நடைபெறுதோ அதே மாதிரி தான் இந்த கோவளை கிராமத்துலேயும் பத்து நாள் திருவிழா நடைபெறும். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். துரியோதனன் படுகளம், அது இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா துரியோதனனோட சிலையை வந்து ரொம்ப பெருசாக இந்த நீளத்துக்கு செய்திருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த திருவிழா முடிஞ்ச உடனே அந்த திருவிழா ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இந்த திருவிழாவுக்கு வருவோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த நெல்லூர் அம்மன், இந்த அம்மன் கிட்ட நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதல்கள் பார்த்திங்கன்னா உடனே நிறைவேறும். நான் பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுதல் மனசில் நினச்சிட்டு இருந்தேன். அந்த வேண்டுதல் பார்த்திங்கன்னா எனக்கு கை கூடிடுச்சு. எனக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
அலகு போடுறது, இதை மாதிரி வேல் குத்தி வேலில் தொங்கிட்டு போய் சுவாமிக்கு மாலை போடுறது, அதுதான் இந்த கோவலை கிராமத்தில் நெல்லூரம்மன் திருவிழாவில் முக்கியமான ஒரு சிறப்பு. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க கிராமங்களில் எங்கேயுமே பார்த்திங்கன்னா இந்த முறை நம்ம பார்க்க முடியாது. இதை மாதிரி பெரிய கொம்புகளில் அவங்க கொக்கி போட்டிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு கயிறாக கட்டி மேலே தொங்க விட்டுருவாங்க. அதில் தொங்கியபடி சுவாமிக்கு போயிட்டு மாலை போட்டுட்டு வருவாங்க. இது பார்த்திங்கன்னா எதனா ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படின்னும் பொழுது இதை செய்வாங்க. சிலர் குழந்தை வரம் வேண்டி அந்த குழந்தை கிடச்ச உடனே, குழந்தை பிறந்த உடனே குழந்தை இதை மாதிரி கையில் பார்த்திங்கன்னா தூக்கிட்டே போவாங்க. அவங்க முதுகில் போட்டிருக்க அந்த கொக்கி வழியாக கயிறு கட்டி மேலே அந்த கொம்பில் பார்த்திங்கன்னா கட்டியிருப்பாங்க. பிறந்த குழந்தைய அம்மன் கிட்ட இதை மாதிரி தூக்கிட்டு போய் அம்மன் மடியில் வச்சு ஆசிர்வாதம் வாங்குவாங்க. இந்த குழந்தை குழந்தை வரம் வேணும் அப்படின்ட்டு அவங்க வேண்டிட்டு இந்த குழந்தை வரம் கிடச்சதால இந்த நேர்த்தி கடனை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் செய்வாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த குழந்தை கொண்டு வந்து அம்மன் மடியில் வச்சு இதை மாதிரி மேலேயே கொண்டு போயிட்டு அந்த சுவாமிக்கிட்ட அருள் பெறுவாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேராவது ஒவ்வொரு வருஷத்துக்கும் இந்த மாதிரி குழந்தை வரம் கேட்டு இதற்கான நேர்த்தி கடன்கள் செய்யக்கூடியவர்களை பார்க்கலாம். அலகு குத்துறது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு ஸ்கின்ல இதை மாதிரி நல்லா ஒரு கொக்கி வந்து டைட்டாக போட்டுருவாங்க. பார்க்கும்போதே ரொம்பவே பயமாக இருக்கும். இந்த சைடில் ஒரு நாலு கொக்கி, இந்த சைடில் ஒரு நாலு கொக்கி. நல்ல ஒரு பக்தி இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த பக்தியில் பார்த்திங்கன்னா எந்த விதமான வலியும் தெரியாது அப்படின்வாங்க. அது இப்போ நான் என்னோடய கண் முன் பார்க்கும்போது அதை நான் உணர்கிறேன். கண்டிப்பாக உண்மையான பக்தி, என்னோடய வேண்டுதலுக்கு இது எனக்கு நடக்குது, இதை நான் அம்மனுக்கு நான் செய்கிறேன் அப்படின்ட்டு மனதார செய்கிறாங்கன்னும் பொழுது இதற்கான வலிகள் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த இந்த நேர்த்திக்கடன் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த தம்பி வந்து கம்முன்னு உட்காந்துட்டு இருந்தார். எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்டலை. எனக்கு தான் பார்க்கும்போது ரொம்பவே பயமாக இருந்தது. இது மாதிரி இப்போ நாலு கொக்கிகளையும் டைட் பண்ணிவிட்டு இந்த கயிறை வச்சு மேலே இப்படி தூக்கி டைட் பண்ணிவிடுவாங்க. இந்த கயிறை தான் பார்த்திங்கன்னா அந்த மரக்கொம்பில் கட்டி அவங்க தொங்கிட்டு வருவாங்க. இது வேண்டுதல் இருக்கிறவங்க போன வருஷம் வேண்டிகிட்டு இருக்காங்க, இந்த வருஷம் எனக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்றவங்க இந்த நேர்த்தி கடனை கண்டிப்பாக செய்வாங்க. இந்த நேர்த்தி கடன் நான் செய்ய போகிறேன் அப்படின்ட்டு யாரெல்லாம் என்னதுக்காக வேண்டிக்கிறாங்களோ அந்த வேண்டுதல் முக்கியமாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கைகூடும். நான் நிறைய பார்க்குறது குழந்தை வரம் வேண்டி குழந்தைய இதை மாதிரி தூக்கிட்டு வந்துட்டு மடியில் வச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்குறது பார்க்கலாம். அடுத்தபடி வேலை கிடைக்கணும், தொழில் நல்லா நடக்கணும், எந்த வேண்டுதல்கள் வைக்கிறாங்களோ, வீடு வாங்கணும் அப்படின்ட்டு எந்த விதமான வேண்டுதல்கள், திருமண தடைகள் விளங்கி திருமணம் நடக்கணும், எந்த விதமான குறைகளாக இருந்தாலும் இந்த நெல்லூர் அம்மன் கிட்ட சொல்லும் பொழுது அந்த குறைகள் பார்த்திங்கன்னா அடுத்த ஆண்டே வந்து தீர்க்கப்பட்டு சிறந்த வரங்கள் நெல்லூர் அம்மன் அளிப்பார்கள். நெல்லூர் அம்மன் நெல்லூர்லேருந்து கொண்டு வரப்பட்டு இங்கே கூடையில் வைக்கும் பொழுது இங்கேயே வந்து இந்த அம்மன் தங்கிட்டதா என்னோடய தாத்தா பார்த்திங்கன்னா எனக்கு கதை சொல்லியிருக்காரு. இதை மாதிரி தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் நெல்லூர்லேருந்து இங்கே பார்த்திங்கன்னா விவசாயம் செய்கிறதுக்காக நிலங்களை தேடி இந்த பக்கம் வரும்பொழுது அவங்க கொண்டு வந்த குலதெய்வத்தை தலையிலேயே வச்சுருக்காங்க கூடைக்குள்ளே வச்சு. இந்த கோவளை கிராமம் வந்த உடனே கூடையில் இருக்க அம்மனோட அப்படியே கீழே வைக்கும் பொழுது அடுத்து கிளம்புறதுக்காக அந்த கூடையை தூக்குறாங்க. அம்மன் பார்த்திங்கன்னா தூக்கவே முடியல, அதே இடத்துல நிரந்தரமாக தங்கிடுறாங்க. இதை மாதிரி இந்த கோவலை கிராமத்தில் தங்கின நெல்லூர் அம்மனை குலதெய்வமாக வழிபடக்கூடிய எல்லா மக்களுமே, முக்கியமாக பார்த்திங்கன்னா தெலுங்கு பேசக்கூடிய ரெட்டியாரின மக்கள் வந்து இங்கே குலதெய்வமாக வழிபட்டுட்டு இருந்தாங்க. அடுத்தடுத்து ஊர் காவல் தெய்வமாக இங்கே இந்த கோவலையில் வசிக்கக்கூடிய மக்களும் பார்த்திங்கன்னா இந்த நெல்லூர் அம்மனை வணங்க ஆரம்பித்தாங்க. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைய நம்ம ஆசையாக எடுத்து வச்சு கொஞ்சும் போது அந்த குழந்தை பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பாசமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்திருக்க இந்த தெய்வத்தை நம்ம நல்லா சிறப்பாக கொண்டாடுறோம், எல்லாம் திருவிழாக்கள் பண்ணுறோன்னும் பொழுது அந்த தெய்வமும் பார்த்திங்கன்னா மனம் இலகி நமக்கு வேண்டிய வரங்களை நமக்கு கொடுப்பாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா குலதெய்வமாக வழிபடக்கூடிய அனைத்து மக்களும் வந்திருப்பாங்க. அத்தோடு இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் வெளி ஊர்களில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த சித்திரை மாதம் நடக்கக்கூடிய திருவிழாவுக்கு கண்டிப்பாக வராமல் இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நேர்த்திக்கடனாக பார்க்கும் பொழுது எலுமிச்சம் கனிகள் இருக்குது பாருங்கள். இதை வந்து ஊசியில் குத்தி அந்த முதுகில் அவங்க பார்த்திங்கன்னா அந்த தோலில் வந்து தச்சு வச்சுருப்பாங்க. இவங்க இதை மாதிரி இந்த ஊர்வலம் போகும்பொழுது அந்த பழங்கள் உதிர்றதை அங்கே இருக்க மக்கள் பார்த்திங்கன்னா எடுத்து அதை பூஜை செய்வாங்க. ஸோ இது மாதிரி இந்த கனிகள் கிடச்சதுன்னா ரொம்ப நல்லது அப்படின்னுட்டும் ஒரு ஐதீகம் இருக்குது. தொங்கிட்டு வந்து மாலை போடுறது அதை மட்டும்தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ரதங்கள் கிளம்பும் பொழுது அவங்க முதுகில் குத்தியிருக்க அந்த கொக்கியோட அந்த கயிறை அந்த ரதத்தில் கட்டி காலை ஒன்பது மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரையும் இந்த ஊரை பார்த்திங்கன்னா சுற்றி வருவாங்க. இது இன்னுமே இந்த கோவிலில் ஒரு சிறப்பான ஒரு அனுபவம்னே சொல்லலாம். இப்போ இதை மாதிரி மேலே குத்துறாங்க இந்த தோள்பட்டையிலன்னும் பொழுது இவங்கெல்லாம் வந்து மாலை போட்டுட்டு வந்து சுவாமிக்கு மாலை போட்டுட்டு அவங்களோட நேர்த்திக்கடனை முடிக்கக்கூடியவங்க. இதுவே இந்த முதுகு முழுக்கவே பார்த்திங்கன்னா வரிசையாக இந்த பக்கம் நாலு அந்த பக்கம் நாலு அப்படின்னு குத்தியிருப்பாங்க. இவங்கெல்லாம் ரதம் இழுக்கிறதுக்காக வேண்டுதல் வச்சுருக்கிறவங்க.
என்னதான் ஒரு பக்தி இருந்தாலும் இதை செய்யும் பொழுது அவங்களுக்கு வலி தெரியாமல் இருக்குது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அந்த நெல்லூர் அம்மனோட சக்தியை நம்ம கண் முன்னே உணர முடியுது. ஸோ எல்லா பக்தர்களும் அடுத்தடுத்து வரிசையில் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வேண்டுதல்கள் முடிச்சுட்டு அதற்கு பிறகு முதுகில் வரிசையாக கொக்கி போட்டவங்கெல்லாம் அந்த ரதத்தை இழுத்துட்டு இந்த ஊர்களில் இருக்க ஒவ்வொரு வீதிகளுக்கும் பார்த்திங்கன்னா ஊர்வலமாக போவாங்க. ரதத்தை நல்லா முதுகில் குத்திருக்க அந்த ஒரு கொக்கி மூலமாக இழுத்துட்டு போகிறதுன்றது நான் வருஷம் வருஷம் பார்க்கக்கூடியது தான். ரொம்பவே வியப்பான விஷயம் என்னென்னா, ஒன்பது மணிக்கு இப்போ சுவாமி கிளம்புதுன்னும் பொழுது அஞ்சு ஆறு மணிக்கு தான் இங்கே சுவாமி ரதம் வந்து அடையும். அவ்வளோ நேரமே பார்த்திங்கன்னா அவர்களே தான் இழுத்துட்டு போவாங்களே தவிர வேறு எந்த ஒரு உந்து சக்தியுமே இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு பக்தியின் அடிப்படையில் இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல்கள், அடுத்தது நேர்த்தி கடன் அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறின உடனே அவங்க பார்த்திங்கன்னா அவங்க நேர்த்தி கடனை சந்தோஷமாக முடிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த திருவிழா என்னோட குலதெய்வம் கோவில் திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடி எங்கள் பாட்டி வீட்டு வரோம் லீவுக்குன்னும் பொழுது இந்த திருவிழா நான் அஞ்சு வயசுலேருந்து இப்போ வரையும் கூட பார்த்துட்டு வரேன். ஸோ என்னோடய குலதெய்வம்னு சொல்லலாம். அடுத்தபடி பார்த்திங்கன்னா என்னோடய அம்மா பிறந்த ஊருக்கு நான் லீவுக்கு வரும்போது தொடர்ந்து பார்க்கக்கூடிய திருவிழான்னு சொல்லலாம். சின்ன வயசுலேருந்தே என்னோடய மனதுக்கு ரொம்ப நெருக்கமான தெய்வம் பார்க்கும்பொழுது நான் நெல்லூர் அம்மனை சொல்லுவேன். பரீட்சையில் பாஸ் பண்ணணும் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு போவேன். ஒவ்வொரு டைமும் பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணிவிடுவேன். அதனால் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், நம்ம வேண்டின வரங்களை நெல்லூர் அம்மன் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இல்லை, யார் யார் என்ன வேண்டுதல்களுக்கு வணங்குறாங்களோ கண்டிப்பாக அந்த வரங்களை இங்கே குடிக்கொண்டு இருக்க, கோவலையில் குடிக்கொண்டு இருக்க, நெல்லூர்லேருந்து வந்து குடிக்கொண்டிருக்க இந்த நெல்லூர் அம்மன் அருள்வார்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த குழந்தை பார்த்திங்கன்னா இங்கே குழந்தை வரம் வேண்டி நெல்லூர் அம்மன் கிட்ட வேண்டின பிறகு பிறந்ததால் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்து இவங்க தொங்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா சுவாமி கிட்ட வச்சு அருள் வாங்கிட்டு திருப்பி கொண்டு போகிறாங்க. இவங்க கொண்டு போகிற அந்த கனிகள் வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த கனிகள் யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அம்மனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இதுக்காகவே மக்கள் பார்த்திங்கன்னா மேலேருந்து போடக்கூடிய அந்த எலுமிச்சங்கனிகளை கேட்ச் பிடிக்கிறதுக்காகவே ரெடியாக நின்றுட்டுருப்பாங்க. இன்னும் சுற்றியும் பார்த்திங்கன்னா கண்ணுக்கு எட்டாத தூரம் மக்கள் நிறைய நின்றுட்டுருக்காங்க. எள்ளு போட்டால் எள்ளு இறங்காதுன்னுவாங்க, அந்த அளவுக்கு மக்கள் பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. ஸோ இப்போ ஓரளவுக்கு நேர்த்தி கடன் எல்லாம் முடிச்சாச்சு. இந்த ரதம் இப்போ கிளம்ப தயாராயாச்சு. இதற்கு எதிரில் பார்த்திங்கன்னா இரட்டை ரதம் சொல்லுவாங்க. ரெண்டு சைடில், அந்த சைடில் ஒரு நாலு பேர், இந்த சைடில் ஒரு நாலு பேர் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா இந்த ஊர் சுற்றி வருவாங்க.
இந்த நெல்லூர் அம்மன் ஆலயத்தில் கூழ்வார்க்கும் திருவிழா வந்து இந்த சித்திரை மாதம் தான் நடைபெறும். கூழ்வார்ப்பது எல்லா ஆலயங்களிலும் ஆடி மாதங்கள் தான் நம்ம பார்ப்போம். ஆனால் சித்திரை மாதங்களில் இதை மாதிரி விடுமுறை விடுறாங்க பாருங்கள், சம்மர் லீவ், இந்த டைமில் தான் இந்த திருவிழா வைப்பாங்க. இதன் மூலமாக எல்லா மக்களும் பார்த்திங்கன்னா இந்த திருவிழாவில் முழுமையாக பங்கேற்க முடியும். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வண்டியில் நடுவில் ஸ்டாண்ட் மாதிரி வச்சுட்டு ஒரு தராசு கொம்பு மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த தராசு கொம்பில் இந்த பாதியில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் அழுத்தும் பொழுது நேர்த்தி கடன் செலுத்தக்கூடியவங்க மேலே போயிடுவாங்க ஹைட்டுக்கு. அப்போ சுவாமிக்கு மாலை போட்டுட்டு அவங்க கீழே இறக்கிறதுக்கு அந்த கோல் பார்த்திங்கன்னா தூக்கி விடுவாங்க. இதை மாதிரி தராசு மாதிரி மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் பண்ணும் பொழுது இவங்க நேர்த்தி கடன் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு நடுவில் ஒரு கயிறு கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இது ஒரு பிரேக் மாதிரி கீழே இழுப்பாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடாமல் இருக்கிறதுக்காக இந்த கயிறு பார்த்திங்கன்னா நேராக இழுத்துட்டு போவாங்க. இன்றைக்கி நான் பார்க்கும் பொழுதே ஒரு இருபது முப்பது பேர்கிட்ட குழந்தை வரம் வேண்டி வந்தவங்க அவங்களோட நேர்த்தி கடன் செய்யறதுக்காக தான் அம்மன் கிட்ட குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய நெல்லூர் அம்மன் ஆலயம் அப்படி கிடையாது. பக்கத்தில் இருக்கிற அந்த நீங்கள் இங்கேருந்து பார்க்கும்போது கொடிமரம் தெரியுது பாருங்கள். அந்த திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தபசு அப்படின்னு ஒன்று நடக்கும். அர்ஜுனன் தபசு. அந்த தபசுக்கு மேலே ஏறிட்டு பூஜை செய்துட்டு அர்ஜுனன் கீழே வரும்பொழுது என்னென்ன வரங்கள் மக்கள் கேட்குறாங்களோ, முக்கியமாக குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு எலுமிச்சம்பழம் அந்த தபசு மரத்துலேருந்து கீழே போடுவாங்க. யார் யாரெல்லாம் அதை பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். இதுவும் ஒரு ஐதீகமாக கருதப்படுது. குலதெய்வமாக வணங்கக்கூடியவங்க ஊர் மக்கள் அப்படின்னு கிடையாது. நீங்கள் எந்த ஊர்களில் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த உத்திரமேரூர்கிட்ட வந்து வர்றதுனாலும் மினி பஸ்ஸில் வரலாம். அடுத்தது வந்தவாசியிலேருந்து வர்றதுனாலும் பதினேழு கிலோமீட்டர் கோவளை கிராமம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் விஜி தியாக் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பண்டரிநாதரை பார்க்கணும் தென்னாங்கூரில் அப்படின்னும் பொழுது இந்த கோவில் அழகை ரசிக்கணும்னா கண்டிப்பாக விஜி தியாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ராவல் விளாக் ஆண்கள் பண்ணுறாங்க, பெண்கள் பண்ணுறது ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். எல்லாம் ஆலய சிறப்போடு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோலாம் என்கரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க லைக் போட மறக்காதீங்க. அப்போ தான் எல்லா தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் இது பார்த்திங்கன்னா ஷேர் ஆகும். கண்டிப்பாக லைக் போட மறக்காதீங்க. அடுத்த பதிவு இந்த தென்னாங்கூர் ஆலய சிறப்பில் சந்திப்போம்.